இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கலைஞர் தொலைக்காட்சியில் வெளியாகி மக்கள் கிட்ட நல்ல வரவேற்பை பெற்ற மீனாட்சி சுந்தரம் serial திடீரென நிறுத்தப்பட்டதுக்கான காரணம் குறித்து எஸ்.வி. சேகர் தெரிவிச்சிருக்காரு. பிரபல நடிகர் எஸ்.வி. சேகர் தன்னோட நீண்ட நாள் நாடகம் மற்றும் தொலைக்காட்சி அனுபவங்கள் குறித்து சமீபத்தில் கொடுத்திருக்க நேர்காணல்ல தான் நடித்த மீனாட்சி சுந்தரம் அப்படின்ற தொலைக்காட்சி தொடர் திடீரென நிறுத்தப்பட்டதுக்கான உண்மையான காரணத்தை வெளிப்படையாக பகிர்ந்திருக்காரு. இந்த தொடர் கலைஞர் டிவியில இரவு 7 மணிக்கு ஒளிபரப்பாகி இருந்தது. சுமார் 99 எபிசோடுகள் வர மட்டுமே ஒளிபரப்பாகி எதிர்பாராத விதமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த தொடர்ல நடிகர் எஸ்.வி. சேகர் முதன்மை கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாரு. அவருக்கு ஜோடியா நடிகை சோபனா நடிச்சிருந்தாங்க. நகைச்சுவை மற்றும் குணச்சித்திர வேடங்கள்ல பிரபலமான எஸ்.வி. சேகர் மெகா சீரியல்கள்ல நீடிச்ச போக்க கடுமையா விமர்சித்திருந்தாரு. ஒரு உண்மைக்கு 7 வாரங்கள் இழுத்தபடியா அவர் குற்றம் சாட்டியிருந்தாரு. ஆனா தன்னோட நாடக பயணத்துல மீனாட்சி சுந்தரம் தொடருக்கு தனக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒன்றாகவும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இந்த தொடர்ல அவரோட கதாபாத்திரம் நேர்மையான மற்றும் புத்திசாலி மூத்த குடிமகனா சித்தரிக்கப்பட்டிருந்தது. அந்த கதாபாத்திரம் தன்னோட அறிவுரைகளால குடும்ப பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதா காணப்பட்டிருந்தது. இந்த தொடர் திடீரென முடிவடைஞ்ச பொழுது அது பலருக்குமே அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் ஏற்படுத்தி இருந்தது. அதோட பின்னணியில நடந்த சம்பவத்தை எஸ்.வி. சேகர் விளக்கியிருக்காரு. ஒரு முக்கியமான காட்சியோட படப்பிடிப்பின் பொழுது கதைக்கு தொடர்பில்லாத வகையில கதாநாயகிக்கு தாலி கட்டுற காட்சி படமாக்கப்பட்டிருந்தது. இது குறித்து தனக்கு முன்கூட்டியே தெரியாது அப்படின்னும் அது தற்செயலா நடந்த ஒரு விபத்து அப்படின்னும் அவர் சொல்லியிருக்காரு. இந்த தொடர்ல எஸ்.வி. சேகர் கதாநாயகியா நடித்த பெண்ணை விட 40 வயது மூத்தவர். இந்த காட்சி படமாக்கப்பட்ட அடுத்த கணமே படப்பிடிப்பு உடனடியாக நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த காட்சியே தொடர் முடிவதற்கான முக்கிய காரணமா அமைஞ்சிருந்தது அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. நாடகம், திரைப்படம்னு 65 ஆண்டுகளா பல்வேறு துறைகள்ல பயணிச்சுட்டு வர எஸ்.வி. சேகர் தான் நடித்த கதாபாத்திரங்கள்ல இது ஒரு தனித்துவமான அனுபவம் அப்படின்னும் தன்னோட வாழ்க்கையில் நடந்த எதிர்பாராத சம்பவங்கள்ல இதுவும் ஒன்று அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.